இன்றைக்கி நம்ம ரெண்டு விதைகள் பேசிக்கிறத பற்றி தான் இந்த கதை இருக்க போகுது. ரெண்டு விதையை பக்கத்து பக்கத்தில் விதைக்கிறாங்க. அப்போது அதில் ஒரு விதை சொல்லுது, நான் வந்து நல்லா வளரணும், நான் என்னோடய வேரை வந்து அடி ஆழத்துக்கு ஊனி என்னோடய விதைகளை வந்து விதைகளையும் செடிகளையும் பழங்களையும் இந்த பூமிக்கு மேலே நான் கொண்டு வரணும், அந்த சன்லைட்டையும் என்னோடய வேர்கள் ஸ்ட்ராங்காக ஊனி வளர்றதையும் நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சீடு சொன்னுச்சாம். இன்னொரு சீடு சொன்னுச்சாம், ஐயோ எனக்கு பயமாக இருக்கே, நான் இப்போ பெருசாக மேலே ஏறி வந்துட்டேன்னா வளர்ந்து வந்துட்டேன்னா ஏதாச்சும் அனிமல்ஸ் வந்து என்னை சாப்பிட்ரும், இல்லை யாராச்சும் வந்து என்னை கஷ்டப்படுத்திடுவாங்க, மிதிச்சிருவாங்க, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மண்ணுக்குள்ளேயே மூடி இருந்துச்சாம். ரொம்ப நாள் கழித்து அந்த ஃபஸ்ட்டு சீடு வந்து நல்லா வளர்ந்து ஒரு அழகான செடியாக வெளியே வந்துச்சாம். ஆனால் இந்த பயந்துக்கிட்டே இருந்த ரெண்டாவது விதை மூடி மறைச்சி மண்ணுக்குள்ளேயே இருந்துச்சாம். அப்போது அந்த வழியாக வந்து போன ஒரு பறவை மண்ணுக்குள்ளே கொத்தி அந்த உள்ளே இருந்த சீடை எடுத்து சாப்பிட்டு போயிடுச்சாம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இதை நம்ம பண்ணால் இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நினச்சி எதையும் நினச்சி பயப்படாமல் வளரணும்னு நினச்சா எந்த ரிஸ்க்காக இருந்தாலும் எடுத்து அந்த பயத்தை போக்கி நம்ம வந்து தைரியமாக வெளியே வரணும். அதுதான் இந்த ஸ்டோரியோட மாரல்.